விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இதயம் பாடும் என் பாடல் உன் ஜீவனே.
இதயம் ஓயாது உழைக்கின்றது. ஓய்வு பெறுவது எப்போது? நம் உடலில் ஓர் அற்புதமான அங்கம் இதயம். இது பகலும் இரவும் ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் துடிக்க துடிக்க துடித்து கொண்டே இருக்கின்றது. நாம் தூங்குகிற போதும் ஓய்வெடுக்கின்ற போதும் அது தன்னையும் மறந்து உழைத்து கொண்டே இருக்கின்றது. அப்படி என்றால் இதய தசைகள் ஓயாமல் உழைக்கும் தசைகள் தானே? அவைகள் சோர்வு அடைவதில்லையா? ஓய்வு எடுப்பது இல்லையா? இன்றைய வீடியோவில் இதயத்தின் அற்புதமான வேலை முறையையும் அது எப்போது ஓய்வெடுக்கிறது என்பதையும் அறிந்து கொள்வோம். இதயம் ஒரு பம்பிங் மெஷின். இதயம் என்பது ஒரு தசை கொண்ட பம்ப் இயந்திரம் போலவே செயல்படுகின்றது. ஒவ்வொரு முறை துடிக்கும் போதும் இது சுமார் எழுபது மில்லி லிட்டர் இரத்தத்தை உடலுக்கு அனுப்புகின்றது. ஒரு நிமிடத்திற்கு சுமார் எழுபது முதல் நூறு தடவைகள் இதயம் துடிக்கின்றது. நாள் ஒன்றுக்கு சுமார் ஒரு லட்சம் முறை துடித்து கொண்டே இருக்கின்றது. இவ்வளவு உழைப்பு, ஆனால் சோர்வில்லை, எப்படி? இதய தசைகளின் சிறப்பு. இதய தசைகள் கார்டியாக் மசில்ஸ் எனப்படுபவை சாதாரண தசைகளை விட சிறப்பான அமைப்பை கொண்டிருக்கின்றன. அவை இடைப்பட்ட வட்டு முறையில் இணைக்கப்பட்டு உள்ளன. இவை ஊக்கம் மிகுந்த வேகமான செயல்பாட்டுக்கு உதவுகின்றன. நரம்பு கட்டுப்பாடின்றி தன்னிச்சையாக துடிக்கக்கூடியவை. ஏடிபி எனப்படும் ஆற்றல் மூலக்கூறுகளை சீராக உற்பத்தி செய்யும் திறன் இதற்கு உண்டு. இதனால் இதய தசைகள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. அப்படியென்றால் இதயத்திற்கு ஓய்வு என்பதே கிடைக்காதா? மிகவும் சுவையான விஷயம் இதுதான். ஒவ்வொரு துடிப்பின் பின்னும் சிறிது நேர ஓய்வு கிடைக்கின்றது. இதயம் ஒரு தடவை துடிக்கும் பொழுது அதில் உள்ள தசைகள் சுமார் ஜீரோ புள்ளி மூன்று வினாடிகள் சுருங்குகின்றன. இதுதான் சிஸ்டோல் எனப்படும். அதன் பின்னர் சுமார் ஜீரோ புள்ளி ஐந்து வினாடிகள் வரை தசைகள் ஓய்வெடுக்கின்றன. இதுதான் டயஸ்டோல். அதாவது இதயமானது ஒவ்வொரு துடிப்பிற்கும் ஜீரோ புள்ளி எட்டு வினாடிகள் செயல்படும் பொழுது அதில் ஜீரோ புள்ளி ஐந்து வினாடிகள் ஓய்வெடுத்து கொண்டு இருக்கின்றது. இந்த ஓய்வு ஏன் அவசியம்? இந்த சிறு இடைவெளியில்தான் இரத்தம் மீண்டும் இதயத்துக்குள் நிரம்புகின்றது. இதய தசைகள் ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்கி சக்தியை திரும்பப் பெறுகின்றன. இம்சை இல்லாமல் இதயம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்க முடிகின்றது. இதனால் அது சோர்வு அடையாமல் தினமும் நம் உயிர் தாங்கி நிற்கும் உன்னத பணியை செய்கின்றது. நிறைவாக, இதயம் ஓய்வில்லாமல் வேலை செய்வது உண்மைதான். ஆனால் அதன் ஒவ்வொரு துடிப்புக்கும் ஒரு அற்புதமான ஓய்வு உள்ளது. இதுதான் இயற்கையின் ஞானம். ஒரு சுருக்கமான ஓய்வும் நீண்டகால உழைப்புக்கு சக்தி தருகின்றது. இதயத்தையும் பாதுகாப்போம், இனிமையுடன் வாழ்வோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.